வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் நடந்த DCC கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பார்த்து கொண்டிருக்கீங்க, எனக்கு என்னுடைய பள்ளிக்கூட ஞாபகம் தான் வந்துச்சு. நீங்கள் பள்ளிக்கூடம் போயிருப்பீங்க, நானும் பள்ளிக்கூடம் தான் போனான். என்ன பார்க்க அப்படி தெரியல, ஆனால் பள்ளிக்கூடம் போனான். எனக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் முந்தி எப்படி என்றால் டீச்சர் அல்லது ஸ்கூல் பிரின்சிபால் அல்லது அந்த இன்ஸ்பெக்டர் வரையக சில வேளையில் நாங்கள் சக மாணவனை போட்டு கொடுத்துருவோம், அவர் செய்த குழப்படிகளை போட்டு கொடுத்துருவோம்.
இன்ஸ்பெக்டர்
அதே மாதிரி தான் இருந்தது இன்றைய DCC meeting. ஏதாவது அங்கே ஆக்கப்பூர்வமாக நடந்ததா?
இல்லை.
அங்கே ஒன்றுமே ஆக்கப்பூர்வமாக நடக்கல. ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ அதே மாதிரி தான் நடந்தது. ஒரு நாடகம் ஒன்று நடந்தது, இவ்வளவு செலவு வச்சு எதுவுமே அங்கே ஆக்கப்பூர்வமாக நடக்க விடையில்லை. படித்து அந்த தொழிலுக்கு வந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை கொண்டு போயிருக்கலாம். எதுவுமே எனக்கு தெரியல அதில் நல்லதாக முடிஞ்சது. என்னை பொறுத்தவரையில் NPP கட்சி மிக சாதுரியமான ஒரு விளையாட்டை செய்யுது யாழ் மாவட்டத்தில். இது எனக்கு அனுராவை பிடிக்கும்ன்றதுக்காண்டி சில உண்மையில நான் மறைக்காமல் இருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை பணிப்பாளர், யாழ் மாவட்ட பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தனக்கு நடந்த ஒரு பிரச்சனையை சொல்கிறார். நீங்களே அந்த பிரச்சனையை
பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு வைத்திய அதிகாரி, அதாவது என்னுடைய அப்பாயின்மெண்டை பற்றி பிழையாக இங்கேயோ பாராளுமன்றத்திலேயோ கதைக்கின்றதை தயவு செய்து அது பிழை என்பதை உங்களுடைய உயரிய சபையினூடாக அறிவிக்க வேண்டும். இது நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்வதில் எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இது சமூக ஊடகங்களினூடாக ஏற்படுத்துகின்றது. எனக்கு மாத்திரமல்ல, பலருக்கு வடக்கிலே இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை.
இது மதம் சம்பந்தமாக நிந்திக்கின்ற செயற்பாடு
ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலையில்
හරි ජනාධිපතිතුමා, මේක ගැන මිනිස්ටර්ට අපි ලියුමක් දාලා තියෙනවා.
இருக்கிறது.
பார்க்கறது சுகாதார பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தன்னை பற்றி தனிநபர் தாக்குதல் விமர்சனம் வைக்கிறது பிழை என்று நீங்கள் எனக்கு ஒரு நீதி எடுத்துட்டாங்க என்று கேட்கிறார். யார?
அனுவா ஜனாதிபதி அனுராக
அனுரா ஜனாதிபதி வந்திருக்கிறார், கேட்கிறார். எனக்கு இந்த எம்பிக்களுக்கு நீங்கள் என்ன வேணுமென்றாலும் பாராளுமன்றத்தில் சொல்லலாம், அதுக்கு வழக்கு பதிவு செய்யலாம்.
வழக்கு பதிவு
வெளியில சொன்னால் வழக்கு பதிவு செய்யலாம், பாராளுமன்றத்தில் இருக்க அதுக்கு ஒரு சிறப்புரிமை இருக்கு. அப்போ அதை வச்சு இந்த இவர் வந்து இதில் கேட்கிறார். பொறுப்பானவர்கள் என்ன செய்திருக்கணும்?
கவனத்தில் எடுக்க.
கவனத்தில் எடுக்கணும். ஆனால் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
මේක ගැන මිනිස්ටර්ට අපි ලියුමක් දාලා තියෙනවා. ඒ ලියුමකට උත්තර ඇවිල්ලා තියෙනවා මෙතුමාට බොස් ඩිවිෂන් එකක් නෑ කියලා.
அவதூறாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்திருக்கிறார். ஏனென்றால் இங்கே மதம் என்பது முக்கியம். ஒரு மதத்தை ஒரு மதம் கொச்சப்படுத்தும் விதமாக கதைக்கின்றார் பாராளுமன்ற சிறப்புரிமையை வைத்துக் கொண்டு இதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
හරි හරි ජනාධිපතිතුමා, අපි ගල් අල්ලන්නේ නෑ. කවදාවත් මේ පාරේ යන මේ ලොරි එක නැගිටලා ගල් අල්ලන්නේ නෑ. අපි කතා කරන්නේ සාධාරණ එකක්. Thank you.
London சுண்ணாம்பு கல் என்பது எவ்வளவு முக்கியம் என்று தெரியல இவருக்கு. ஏனென்றால் தண்ணீர் பாதுகாக்கப்படுவது சுண்ணாம்பு கற்களால். எங்களுக்கு 2 அடி அகழ்ந்தா பிரச்சனை இல்லை, ஆனா 12 அடி கிட்ட அகழ்றாங்க. என்ன காரணம்னா யாழ்ப்பாணத்திலிருந்து எவ்வளவு போகுதுன்னு அந்த வளம் தெரியாது. இதுதான் முக்கியம். ஏனென்றால் ரோட் பெர்மிட் இருந்துச்சுன்னா யாழ்ப்பாணத்து வளம் எவ்வளவு போகிறது என்று நமக்கு தெரியும். சட்டத்துக்கு புறமான தொழில ஈடுபட மாட்டாங்க வளம் அந்த கொமிட் இருக்குமா இருந்தா. இதுக்கு முன்னைய காலத்துல அந்த கொமிட் இல்லாததால அள்ளு புள்ளையா ஏற்றி கொண்டு போயினோம். அதை விட ஆண்டிய சட்டத்தின்படி 5 கியூபுக்கு மேல ஒரு ரொலியில கொண்டு போயிடலாம். ஆனா 8 கியூபுக்கு மேல பெரிய ரொலியில கொண்டு போறாங்க.
அடுத்த.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்றால் இளங்குமரன் அதில் குறுக்குறார். குறுக்கிட்டு ஏதோ மத குருமார்கள் சம்பந்தமான ஒரு இழிவுபடுத்துகிற சம்பந்தமான ஒரு பிரச்சனை வந்திருக்கு, எந்த மதம் என்றாலும் அதை மதிக்கணும் என்று இளங்குமரன் அவர்கள் சொல்கிறார்.
இழிவுபடுத்துறான்னு சொல்லி
அப்போ டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இடையில குறுக்கிட்டு, நான் போற லொரியை மறித்து கல்லு புடுங்கையில் தானே ஏதோ ஒன்று சிங்களத்தில் சொல்கிறார். அவர் தமிழ், இளங்குமரன் தமிழாக இருக்கிறார், சுகாதார பணிப்பாளர் தமிழாக இருக்கிறார், அர்ஜுனா சிங்களத்தில் சொல்கிறார். இதை பார்த்த விமல் ரட்நாயக்க என்பிபி கட்சி, இந்த இதை சொல்றது வந்து என்பிபி கட்சியின் ஒரு எம்பி அர்ஜுனா அதுக்கு பதில் எதிர்வினை ஆற்றுறார். இல்லை, நான் கல்லில் ஒரிய மறைக்கையில் தானே. அப்ப விமல் ரட்நாயக்க சிரிக்கிறார், கேவலப்ப கேலியா சிரிக்கிறார்.
கேலியா கேலியா ஆங்கிலத்திலே சிங்களத்திலே அதை சொல்கிறார்.
இல்லை சிரிக்கிறார்.
சிரிக்கிற
உங்களோட கட்சி இளங்குமரன், உங்களோட கட்சி,
கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்.
உங்களோட கட்சியால உங்களுக்கு முன்னால நக்கல் அடிக்க நீங்களும் சேர்ந்து சிரிக்கிறீங்க. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, இங்க ஒரு நாடகம் நடக்குது. இங்க உண்மையாவே சொல்றேன், இது ஒரு நாடகம், ஒரு திசை திருப்பல் நாடகம் ஒன்று என்பிபி கட்சியால மிக சாதுரியமாக யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படுது. இதுக்காண்டி நான் யார அனுரகுமார திசநாயக இதுல சம்பந்தப்பட்டவர் என்று சொல்ல இல்லை. இதுல சம்பந்தப்பட்டவர்களாம் நான் நினைக்கிறது சந்திரசேகர் உட்பட, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட இதுல ஒரு நாடகம் கண்ணன் காணாத மாதிரி வேண்டுமென்றே இதில் திசை திருப்ப உண்மையான பிரச்சனைகளை பற்றி அந்த DCC மீட்டிங்ல யாருமே கதைக்கலாம் போயிடுச்சு.
கண்டும் காணாதவங்களாம் திசை திருப்புறமா
இப்ப சுகாதார பணிப்பாளர் நான் இவருக்கு வக்காலத்து வாங்க இல்லை, யாருக்கு சத்தியமூர்த்திக்கு வக்காலத்து வாங்க இல்லை. ஆனால் அவர் ஒரு மிகவும் ஒடிஞ்சு போய்த்தான் அந்த மனுஷன் கதைக்குது. யார் சத்தியமூர்த்தி கதை, சத்தியமூர்த்தியோ சத்தியமூர்த்தியின் குடும்பமோ வேதனைப்படையில்லைன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்றேன்,
விளங்குது.
இதை பொறுப்பான பதவியில் இருக்கிற
கண்டிக்க வேணும்.
ஜனாதிபதி என்ன செய்திருக்கணும்?
அது அந்த புலிங்கன்றதையே இல்லாமல் ஒழிக்கணும். அது ஒரு இங்கே அந்த வெளிநாடுகளில் அது ஒரு வெறுக்கத்தை ஒரு அதுக்கு ஒரு உண்மையாகவே சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிற இது ஒரு ஆளோ வேலையிலையோ இன்னத்துலையோ ஒரு ஆளை தரம் தாழ்த்தி கேவலமாக பழகத்தினா அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும்.
என்பிபி கட்சியின் இளங்குமரன் வந்து கல் பறிச்சதுக்கு அவர் சொல்றாரு, இந்த கல்லை வந்து வட மாகாணத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போறாரு. அப்ப எங்கட வட மாகாணத்திலிருந்து எவ்வளவு வளம் எடுக்கிறேன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கு.
அதோட 2 அடி கொண்ட வேண்டியதை
வளம் 2 அடிக்கு 12 அடிக்கு போகுது. எங்கட வட மாகாணத்திலேருந்து எவ்வளவு வளம் இல்லைன்னு அவருக்கு ஒரு உணர்வுபூர்வமாக கேட்கிறார்.
இளங்குமரன்.
இந்த சீக்கிரத்துக்கு ஒன்றும் இல்லை.
அங்கே அவர் சிரிக்கிறது கொண்டும் இல்லை. யார் என்ன பேர், ரண்ணாயக்கா. ரண்ணாயக்கா என்னது சிரிக்கிறார்? உன்னுடைய கட்சி உறுப்பினர் அப்பா, குடும்பம், உன் கட்சின்ற, நீ என்பிபி கட்சின்ற குடும்பம். இப்ப ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை கேலி பண்ணினால் அந்த குடும்ப உறுப்பினரும் சேர்ந்து சிரிக்கக்கூடாது.
இல்லை நான்
இப்ப நான் சொல்றது, இப்போ நான் ரோட்ல போய்க்க, கணவன் மனைவியா போய்க்க, கணவன் மனைவி பிள்ளைகளா போய்க்க, நான் போய் ஒரு அந்த பிள்ளைய ஒரு பிள்ளைய கேலி பண்ணினேன் என்றால் கணவனும் மனைவியும் சேர்ந்து சிரிச்சா அப்படி இருக்கு.
அதே மாதிரி
மனித நேயத்தை படி சிந்திக்க எனக்கு சத்தியமூர்த்தி வந்து என்ன பெரிய பதவியாக இருந்தாலும் அவர் மன அழுத்தத்துக்குள்ளாகிருக்கார். மன அழுத்தத்தில் மீதியில் இதுலையாவது நீ இந்த நாட்டின் தலைவனாக இருக்கிறப்ப உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நான் உன்னிட்ட கேட்குறேன் என்று கேட்குறார். இதனுடைய தாற்பரியத்தை புரிந்து கொள்கிற அளவுக்கு அனுராக்கு வெல்லமை இல்லையான்றதான் இந்த கேள்வி. விளங்க நான் சொல்கிறேன், இந்த தாற்பயம், அவற்றை வேதனை என்ற தாற்பரியத்தை உணர முடியாதவர் அனுரா. விளங்க, அதுதான் நான் கேள்வி. வேலை ஸ்தலத்தில் இப்படி ஒரு புலியிங் இருந்துச்சு என்றால் அதை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணினீங்க என்றால் அதை மேலதிகாரிகள் இருக்கிற நடவடிக்கை எடுக்கும். இப்போ உங்களோட வேலையில் இப்போ நீங்கள் மருத்துவர் வைங்களேன், நீங்கள் ஒரு மருத்துவர் ஒரு நர்ஸை இப்படி தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டிருந்தாருன்னா அந்த நர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணினுச்சுன்றால் அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதுக்கு
ஒரு ஃபேக்டரியில் ஒரு சூப்பர்வைசர் ஒரு சக ஊழியரை புலி பண்ணி ஹரஸ் பண்ணி கொண்டு இருந்தார் என்றால் நடவடிக்கை எடுக்கப்படும்
சகோதரியர் ஹராஸ்மெண்ட் தான்.
ஹரஸ்மெனுக்கு. ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு DCC மீட்டிங்கில் ஒருத்தர் வேதனையை, தன்னுடைய வேதனையை சொல்கிறார். இதைத்தான் நான் இதில் பார்த்தேன்.
இதில் எல்லாத்துலேயுமே சத்தியமூர்த்தி கதைக்க எல்லா வந்த கதைக்க வந்த நல்லது கூட அதுக்குமே ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே போய் கொண்டிருந்தது. சில இதில் வாக்கிக்க தனிப்பட்ட தாக்குதல்லாம் இதில் வந்து ஆக்க நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்கபூர்வமாக ஒன்று நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
எம்பி மேர் வந்து தங்களை பிரபலப்படுத்துறதுக்கு, அமைச்சர் மேர் வந்து தங்களை பிரபலப்படுத்த ஒரு இதாக தான் யூஸ் பண்ணுறாரு. மக்கள் நலன் சார்பாக இதையுமே அந்த மீட்டிங்கில் கதைக்கப்படவும் இல்லை, கதைக்கவும் இல்லை, கதைக்க விடமும் கொடுக்க இல்லை ஒருத்தருமே. அது வந்து என்பிபி கட்சிக்கு மிகவும் சாதகமாக முடியுது.
பட்டாசு வெடிகள் முடியுது
என்பிபி கட்சி சந்திரசேகருக்கு மிக சாதகமாக முடியுது. சத்தியமூர்த்தி அவர்கள் நிலைமை எனக்கு பார்க்க கவலையாக இருக்குது. சத்தியமூர்த்தி அவர்கள் தயவு செய்து உங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி, உங்களுடைய நல்ல குணத்தை பயன்படுத்தி அந்த தொண்டர் பணி செய்கிற அந்த தாதிமார்களுக்கு நிரந்தர உத்தியோகம் பண்ணி கொடுங்க.
தொண்டர்கள்
அது உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியையும் மக்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல பேரையும் வரும்.
இல்லை. அதுக்கு ஒரு விளக்கம் அவர் சொன்னவர் ஆரம்பத்தில்
அவர் சொன்ன விளக்கம் அத்தனையும் இருந்தாலும் இன்னொரு முயற்சி செய்து செய்யுங்க ஐயா, உங்களுக்காண்டி நான் ஃபீல் பண்ணுறேன்.
மீண்டும் திரும்பி வந்து அவையாக தான் கேட்டதான் அந்த திருப்பி இந்த அங்கே தொண்டர்களாக வேலை செய்ய அவர் சொன்னவர் எனக்கு ஒரு அனுமதி கடிதத்தை தந்துட்டு நீங்கள் வேலை செய்யுங்க, அப்புறம் நான் உங்களை வற்புறுத்தி திருப்பி கூப்பிட்டதா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த கடிதம் கேட்கப்பட்டது.
திருப்பியும் அவர் கவர்மெண்ட். ம் ம்
அதே திசை திரிச்சு கதை வந்த மாதிரி தான் பிறகு வந்த கதைகள்.
அதான் அதான் சத்தியமூர்த்தி ஐயா, உங்களுக்காண்டி நான் ஃபீல் பண்றேன். எனக்கு உங்களோட வலி உணரக்கூடியா இருக்கு. விளங்குது உங்களுக்கு? வலியை உணரணும். மனிதன்டா என்ன, மற்றவன்ட வலியை உணரணும்.
அந்த வாயில பிழைக்கும் மட்டும் பிறகு வா சத்தியமூர்த்தி கொஞ்சம் கதைக்க தெரியாது.
சத்தியமூர்த்திக்கு வந்து பேச தெரியாது. பேச தெரியாதுன்றதுக்காண்டி நாங்கள் அவரை போட்டு கோனர் பண்ணக்கூடாது.
பேச தெரியும்.
விளங்குது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. இப்போ அர்ஜுனாக்கு பேச தெரிகிற திறமை இருக்கு. ஸோ டாக்டர் சத்தியமூர்த்திக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு யாழ் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வைத்தியசாலையை நிர்வகிக்கின்றதுன்ற ஈஸியான வேலை இல்லை.
25 வருஷம் 25 வருடமா ஒரு பிள்ளை
எத்தனை கொம்ப்ளைன்கள் வரும், எத்தனை இறப்புகள் வரும், எத்தனை காயங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை பேருடைய சுகங்கள், அத்தனையும் ஒருத்தனுக்கு கடைசியாக போய் ஆன்சர் பண்ற யார் யார் சொல்லுவாங்க?
சத்தியமூர்த்தி
சத்தியமூர்த்தியான ஆன்சர் பண்ணணும். இடையில நடக்கிற ஒரு சின்ன சின்ன விபத்துல கடைசி கடைசி பொறுப்பு வந்து சத்தியமூர்த்தி.
இடையில செய்கிற
நான் இங்கே சத்தியமூர்த்திக்காண்டி வக்காலத்து தான், சத்தியமூர்த்தியை நான் விமர்சித்தவன் தான். ஆனால் சில விஷயங்கள்ல உண்மையை சொல்லணும். வேற என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.